வணக்கம் and welcome to random days in my life. நான் மதுரையில் இருந்தப்போ சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நான் வீட்டை விட்டு வெளியே போகவே மாட்டேங்க. எக்காரணத்தை கொண்டு நான் அடிக்கடி போகிற மீனாட்சி அம்மன் கோயில் கூட நான் இரவு நேர காட்சி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. சாயங்காலம்லாம் அப்படி லைட் வெளிச்சத்தில் அவ்வளோ ஜொலி ஜொலிக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் ஆறு மணிக்கு மேலே எங்கேயும் போகாத நான் இப்போ பாருங்கள், இங்கே பெங்களூர் வந்த பின்னாடி நைட்டு வந்துட்டு ட்ராவல் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன்லாம் நிறைய தடவை வந்துட்டு நடந்திருக்கு. நாம் பெரும்பாலும் வந்துட்டு வேறு ஊர்களில் இருக்கிறோம் வேலை விஷயமா. அந்த மாதிரி சமயங்களில் ஊரில் இருக்கக்கூடிய நம்ம அம்மா அப்பா, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, இப்படி நம்மளோட சொந்தக்காரங்க, இவங்களுக்கு ஏதோ ஒரு உயிருக்கு ஆபத்தான ஒரு சுச்சுவேஷனில், சரி உடம்புக்கு முடியாத ரொம்ப சீரியஸாக ஏதோ ஒரு கண்டிஷனில் அவசரமாக கிளம்பி வர வேண்டிய இருக்கு இல்லையா? அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் எல்லாம் இது மாதிரி தனியான பயணங்கள் வந்துட்டு தவிர்க்க முடியலைங்க. இந்த த பயணங்களில் வந்துட்டு நம்ம பாதுகாப்பாக எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது சில சமயங்கள் நம்ம தனியாக தான் போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் வந்துட்டு எனக்கு நிறைய தடவை வாச்சிருக்குங்க. அந்த மாதிரி நான் தனியாக போக வேண்டிய சுச்சுவேஷன் நிறைய வந்திருக்கு. எனக்கு வந்து ரயில் பயணம் வந்து ரொம்பவே பிடிக்குங்க. அந்த ட்ரெயினில் போகிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பஸ்ஸில் போகிறது சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, பயங்கர போராக இருக்கும். அதே சமயத்தில் பஸ்ஸில் போகிறது எனக்கு சேரவும் செய்யாது. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சில சமயங்களில் பாருங்கள், தனியாக போக வேண்டிய சுச்சுவேஷன் வரும்போது சரி யாருக்கோ ஒரு உடம்பு முடியலை அப்படின்னு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் தட்கலை புக் பண்ணோம்னா இன்றைக்கி புக் பண்ணால் நாளைக்கு போகலாம். அப்படி போகும்போது பாதுகாப்பாக நான் எப்படி ஒவ்வொரு முறையும் போயிட்டு வந்தேன், ஒரு பயமும் இல்லைங்க. நம்ம தனியாக வந்துட்டு போகும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல பெரிய தன்னம்பிக்கை கிடைக்குதுங்க. நம்மளுக்கே நம்மளுக்கான நேரம் அது. நம்ம வந்து பெண்கள் வந்துட்டு நம்மளுக்கு நேரமே இருந்திருக்காது. வீட்டை பார்க்க, குடும்பத்தை பார்க்க, பிள்ளைகளை பார்க்க, அந்த வேலை இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நாமளே வந்துட்டு நம்ம கவனிச்சுக்கிறதே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் வந்துட்டு நம்மளுக்கு நாமளே வந்துட்டு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குது. வாழ்க்கையில் எது வந்தாலும் சந்திச்சிடலாம், இதையே நம்ம சந்திச்சிடறோம், இதை விட பெரிய கஷ்டங்கள்லாம் ஒன்றும் பெருசே கிடையாது அப்படின்ற மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப ஹேப்பியாகவும் இருக்குது இந்த பயணங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஏதோ ஒரு மனவேதனையான சூழ்நிலை போனோம் அப்படின்னு சொன்னாலுமே நம்மளால் தனியாக எதையுமே சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை, மகா பெரிய தன்னம்பிக்கை கொடுத்துச்சுங்க எனக்கெல்லாம். நான் வந்துட்டு ஒரு சில நேரம் ஐயோ நாம் இந்த பிரச்சனை இருக்கே, அந்த பிரச்சனை இருக்கே, நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு நம்ம ஒரு சில சமயங்களில் குழம்பி நிற்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி சமயத்தில் இது மாதிரி தனிமையான பயணங்கள் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்குதுங்க. அதே சமயத்தில் நம்மளோட பாதுகாப்பு நம்ம கையில் தாங்க. நாம் வந்துட்டு இப்போ ட்ரெயினில் ஏறிறோன்னு வச்சுக்கோங்க, ட்ரெயின்லேயே பஸ்லேயே ஏறிறோன்னு வச்சுக்கோங்க. நான் நடராத்திரி வந்துட்டு நான் இரவில் பயணம் செய்கிற மாதிரி இருக்குது. இப்போ என்னையெல்லாம் வந்துட்டு வந்து ஏற்றி விட்ருவாங்க, பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ ஏற்றி விட்ருவாங்க. சில சமயங்களில் ஊரில் ஒரு சிலர் வந்துட்டு ரொம்ப நெருங்கின சொந்தக்காரங்க எதிர்பாராத விதமாக இறந்து போயிட்டாங்கனாலும் நம்ம ஊருக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் பஸ்ஸில் தான் போகிற மாதிரி இருக்கும். உடனே வந்து டிக்கெட்டு கிடைக்காது. நான் இது வரைக்கும் அன்ரிசர்வ்டில் போனதில்லை, ட்ரெயினில் பஸ்ஸில் தான் போயிருக்கேன். ஆனால் ட்ரெயினில் நம்ம போகக்கூடிய நேரங்களில் நாம் எவ்வளோ ஒரு பாதுகாப்பாக இருக்கணும், பொது இடங்களில் பலதரப்பட்ட மனிதர்களும் நம்ம சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருப்போம். அந்த நேரத்தில் வந்துட்டு நம்ம எந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பாக நம்ம வந்து உறுதி பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னால், நம்ம ட்ரெயினில் வந்துட்டு நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க எப்படியா இருந்தாலும் வந்து ஏற்றி விட்டுருவாங்க. ஏற்றி விட்ட பின்னாடி நாம் வந்துட்டு அங்கே போய் நீங்கள் இங்கே அக்கம் பக்கத்தில் நம்மளுக்கு ஆப்போசிட்லலாம் யார் இருக்காங்கன்னு ஒரு லைட்டாக ஒரு கவனிச்சுக்கோங்க. ரொம்ப யார்கிட்டையும் அதிக ஒட்டுதல் வச்சுக்கக்கூடாதுங்க, அதிகமாக பேசவும் கூடாது. பேசினா அவங்களா பேசுனாங்கன்னா ஏதோ ஒன்று ரெண்டு பதில் சொல்லிவிட்டு விட்டுருமே தவிர வளவளன்னு அவங்கக்கிட்ட சொந்த கதை சோக கதை இதெல்லாம் வந்து நிறைய பேர் நான் பேசி நான் பார்த்துருக்கேன். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறாங்க? ஒரு தடவைலாம் ஒரு அம்மா வந்துட்டு நகை கொண்டு வர்றதெல்லாம் எதிர்த்த வீட்டில் எதிர்த்த மாதிரி படுத்திருக்க அம்மாட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு, கதை கதையாக சொல்லிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் எவ்வளோ பெரிய டேஞ்சர் தெரியுமா? பெண்களை பெண்களே வந்துட்டு நான் ஒரு சிலர் வந்துட்டு வெள்ளந்தியா அப்படி நம்பிடுறாங்க. நான் வந்துட்டு போகிறேப்பா, பத்திரமா போகணுமாப்பா, பயமாக இருக்குப்பா அப்படி இப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த அம்மா. அந்த மாதிரிலாம் எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருக்கிட்டேயுமே வந்து ஷேர் பண்ணிக்க கூடாதுங்க. நம்ம பயணங்களில் வந்துட்டு பெரிய ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வச்சுக்கவே கூடாது. நம்ம வந்து நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும். பேசுனாங்கன்னா அதுக்காக நம்ம முறைச்சிக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. சாதாரணமாக பேசலாம், அளவுக்கு அதிகமாக பேசுகிறத தவிர்த்துக்கணும். அதே மாதிரி நம்ம பாத்ரூம் போகிறோம் இல்லையா, இந்த பாத்ரூம் போகும்போது என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், நாம் வந்துட்டு அந்த பாத்ரூம் பக்கத்தில் ஆள்லாம் உட்காந்துருப்பாங்க. சில சமயத்தில் நம்ம ரிசர்வேஷனில் போனாலுமே உட்காந்துருப்பாங்க. அந்த நடுராத்திரிலலாம் நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்துட்டு நிறைய இப்போ நடந்துகிட்ருக்கு இல்லையா, ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ ஆளுகள்லாம் நல்லா முழிச்சிட்டு இருக்கும்போதே நிறைய பேர் முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போதே நம்ம போயிட்டு வந்துடணும். அடுத்து வந்து நடுராத்திரியில் போகிறத முடிஞ்ச வரைக்கும் நம்ம தவிர்த்துக்கணும். அதுக்காண்டி ரொம்ப அடக்கிட்டு இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. பாதுகாப்பாக நம்ம வந்துட்டு பாத்ரூம் போகணும். அந்த கதவுலாம் திறந்துருக்கும் இல்லையா, அப்போல்லாம் வந்துட்டு ஆள் அந்த கதவு பக்கத்துல நின்றுட்டு இருப்பாங்க, உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த டயத்துலலாம் நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து நகைகள்லாம் போட்டுட்டு போகிறத தவிர்த்துடணுங்க. இது ட்ராவலில் வந்துட்டு அதுவும் இந்த ரயில் பயணத்துலேயும் சரி பஸ் பயணத்துலேயும் சரி நகைகளை நம்ம கழுத்தில் நிறைய பேர் பாருங்களேன் அசால்ட்டாக போட்டுட்டு தான் வர்றாங்க. அதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கே ஆபத்து தான், நம்ம உயிருக்கே சில சமயங்கள் ஆபத்து விளைவிக்கக்கூடியது. சில சமயங்கள் அந்த பாத்ரூம் கதவுக்கிட்ட ஆள் நிற்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்து போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக போகணும். அசால்ட்டாக போய்கிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் நகையே போடலைன்னா கூட பரவாயில்ல, நாம் வந்து அந்த நேரத்தில் வந்து ரொம்ப கவனமாக போயிட்டு கவனமாக வந்து வந்து சேரணும். அடுத்து நாம் வந்து ஒரு பேக்கெலாம் கொண்டுட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்க, பேக்கோ சூட் கேஸோ அடிக்கடி அதை வந்து வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அடிக்கடி அதை வந்து நகட்டி வச்சு பத்திரமா இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. எதனால் அப்படின்னு சொன்னால், நம்ம அடிக்கடி வந்து அதை வந்து செக் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னாலே என்ன செய்கிறாங்க, கவனமாக பார்த்து வச்சுக்கிறாங்க ஒரு சிலர் வந்துட்டு. அப்போ இதில் ஏதோ விஷயம் இருக்குது, ஏதோ வச்சுருக்காங்க, நகை பணம் ஏதோ வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் நம்ம கொண்டு போகிற சூட்கேஸையோ பேக்கையோ வச்சுட்டோமா அதை அப்படியே பேசாமல் அடியில் சீட்டுக்கு அடியில் தள்ளி வச்சுட்டு அப்படியே விட்டுறணும். நம்ம மற்றவங்க இறங்கும்போது செய்யும்போது வேணால் நம்ம பேக்கு மாறிடாமல் அப்படியே ஒரு லைட்டாக பார்த்துக்கலாமே தவிர, ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை அடிக்கடி செக் பண்ணிக்குவாங்க, தள்ளி வச்சுக்குவாங்க. அடிக்கடி அதை கவனமாக பார்த்துக்கிறோன்ற பேரில் மற்றவங்களுக்கு இவங்களே வழிகாட்டிடுறாங்க, இதுக்குள்ளே நான் நகை வச்சுருக்கேன், பணம் வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரிலாம் செஞ்சோம் அப்படின்னு சொன்னாலே நம்மளை நாமளே வந்துட்டு நிறைய விஷயங்களில் வந்துட்டு காட்டிக்கிறதா அர்த்தம், இதில் நகை பணம் வச்சுருக்கோன்ட்டு. இந்த மாதிரி இருக்காதிங்க. நீங்கள் வந்துட்டு தூங்கும்போது பெண்கள் வந்துட்டு கால் தெரியாமல் தூங்குங்க. நல்லா ஏதாச்சும் ஒரு போர்வை ஏதாச்சும் எடுத்துகிட்டு போயிருங்க, சும்மா போகாதீங்க. இந்த மாதிரி நம்ம வந்து கால்லாம் தெரியாத வரைக்கும் போத்திட்டு படுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் இப்போ போலீஸ்லாம் வந்து அடிக்கடி செக் பண்ணுறாங்களே, அதனால பயம்லாம் இல்லை, பெருசாக பயம் இல்லை. அப்பப்போ வந்து டார்ச் அடிச்சு செக் பண்ணுறதுனால நம்ம ரொம்ப பயந்துக்கிறது தேவையில்லைங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பாதுகாப்பாக பயணம் பண்ணோம் அப்படின்னு சொன்னாலே பத்திரமா போயிட்டு வரலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.